யாருடன் யார் அப்படின்ற இந்த செக்மெண்ட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தொகுதியை எடுத்துக்கிட்டு அந்த தொகுதியில் யார் யார் போட்டிடுறாங்க, அந்த தொகுதியில் எவ்வளோ வாக்காளர்கள், அந்த தொகுதியின் கீழே வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் பார்க்க போகிறோம். அதன்படி நம்ம முதல்ல பார்க்க போகிற தொகுதி வந்து சிதம்பரம். சிதம்பரம் வந்து ஒரு ஸ்டார் தொகுதி. சிதம்பரம் நடராஜர் கோவில் உலக புகழ்பெற்ற ஒரு கோவில் அப்படின்னே சொல்லலாம். அது வந்து தமிழ்நாட்டினுடைய 27வது தொகுதி. அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11,26,828 வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அங்கு வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டம், புவனகிரி, சிதம்பரம், அதுக்கப்புறமாக காட்டுமன்னார் கோவில். இதுவரை சிதம்பரம் தொகுதியில் எந்தெந்த கட்சி வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் 5 முறை ஜெயிச்சிருக்கிறாங்க, திமுக 4 முறை, பாட்டாளி மக்கள் கட்சி 3 முறை, அதிமுக 2 முறை, விசிக அங்கே 2 முறை ஜெயிச்சிருக்கு. சிதம்பரம் தொகுதியில் திமுக கூட்டணியில் சிதம்பரம் தனி தொகுதி விசிகாவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்கு யார் போட்டிடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தொல் திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுகிறார். அவர் ஏற்கனவே அங்கே 5 முறை போட்டியிட்டவர். 2009, 2019 வெற்றி பெற்றிருக்கார். அவர் வந்து அங்கே போட்டியிடுறார். அதே போல் பாஜகவின் சார்பில் கார்த்திகாயினி அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் சந்திரகாசன், நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜான்சி ராணி அவர்கள் போட்டியிடுறாங்க. ஸோ சிதம்பரத்தினுடைய சிட்டிங் எம்பியாக இருப்பது தொல் திருமாவளவன் அவர்கள். கடந்த முறை கடைசியாக தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட தொகுதி அப்படின்றது சிதம்பரம் தான். 3000 வாக்கு வித்தியாசத்தில் தான் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற்றார். ரொம்ப நீண்ட இழுபறிக்கு பிறகு தான் அந்த தேர்தல் முடிவு அப்படின்றது வந்தது. விடுதலை சிறுத்தைகள் தனி சின்னம் பானை சின்னத்தில் போட்டியிடுறோம் அப்படின்றத அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் அங்கு பாமகவுக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்படும் பிஜேபி கூட்டணியில் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் பிஜேபி அங்கே நேரடியாக களம் காண்றாங்க. கார்த்திகாயினி இவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2011 to 16 வேலூரினுடைய மேயராக இருந்தவர் அதிமுகவில். அதன் பிறகு அதிமுகவிலிருந்து விலகி, அதாவது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவிலிருந்து விலகி பிஜேபியில் இணைஞ்சாங்க. பிஜேபியினுடைய மாநில செயலாளராக இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அங்கே வந்து ஆசிரியர் ஜான்சி ராணி அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் சந்திரகாசன் அவர்கள் போட்டியிடுகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் போட்டியிடுறதால ஒரு ஸ்டார் தொகுதி அந்தஸ்தை சிதம்பரம் தொகுதி பெறுது. அங்கே யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.